அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
பூ விழுந்தா பூ பாதை, தலை விழுந்தா சிங்கப்பாதை. இனி நான் போற பாதை சிங்கப்பாதை.
வணக்கம். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், சேலம், திருச்சி, மதுரை, சென்னை, தமிழ்நாடு மக்களே, இந்தியா மற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு Jeep deal India க்கு தான் வந்துருக்காங்க. ஜீப்லேயே வந்து பேர் பண்ணிடுறாங்க, செம்மையாக பண்ணிருக்காங்க. ப்ரோ வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
நல்லா இருக்குங்க.
சூப்பருங்க. ஜீப்பில் என்ன பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா Jeep லவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க.
அவங்களுக்காக இப்போ நம்ம வந்து நம்ம ஜீப்பில் பார்த்துலாம் பிரதர். அதுக்கு முன்னாடி அப்பா பாட்டு வந்துடலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்து வந்துடலாங்க.
Okay brother.
வணக்கம் அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஜீப் டீல் வாடிக்கையாளர்களே, எங்களது தெய்வங்களே, எங்கள் வியாபாரத்தில் முக்கிய பங்கு கொண்டு இருக்கும்படியான எங்களுடைய வாடிக்கையாளர்கள் தான் எங்கள் தெய்வங்கள். எங்களது கூற்றின்படியே அல்லாவும் ஈஸ்வரனும் இயேசுவும் ஒன்றுதான் என கூறி ஒன்றே குலம் ஒருவனே தேவன். எங்களுடைய நிறுவனத்தில் தற்பொழுது வந்திருக்கும் வண்டிகள் மிகவும் சிறப்பானவைகளாக வந்திருக்கின்றன. Qualis, Armada, Marshal, Commander போன்ற புதிய வண்டிகள் வரவாக வந்திருக்கின்றன. நாங்கள் சில திருத்தங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஜீப்பு எடுக்கிறோம் என்றால் அதற்கு இணையாக கார்களும் எடுத்துக்கொண்டு உள்ளோம். அல்டோ, வேகனார் போன்ற ஒன்றை பட்ஜெட்டில் ஒரு 10-15 வண்டிகள் எடுத்து நாங்கள் விற்பனை செய்ய உள்ளோம். தற்பொழுது 5 வண்டிகள் வந்துள்ளன. இண்டிகா போன்றவைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது DI jeep, major போன்ற வண்டிகள் எல்லாம் வரவிருக்கின்றன. ஒரு 4 வண்டிகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். 2006லிருந்து 2010 வரைக்கும் டிஐ மேஜர் ஒரு 3 வண்டிகள் வர உள்ளன. ஆடிக்காரிலிருந்து பெரிய பெரிய வண்டிகள் 45 லட்சம் ரூபாய் போன்ற கார்கள் எதுலேயுமே இந்த டிஐ மேஜர் என்கின்ற வண்டியிலிருந்து அதில் எல்லாம் ஏபிஎஸ் ஏர்பேக் எதுவுமே வராது. ஆனால் 45 லட்ச ரூபாய் வண்டியில் ஏபிஎஸ் ஏர்பேக் போன்ற மிகப்பெரிய டிஜிட்டல் மீட்டர் இதெல்லாம் வைத்து வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இணையாக இதை சொல்ல முடியாது என்றாலும் ஒரு ஸ்கேல் அளவுள்ள பாறையை கடந்து வரும் எது? டிஐ மேஜர் என்கின்ற வண்டி. நீங்கள் 40 லட்ச ரூபாய் போட்டு வாங்கினாலும் அந்த சிறிய பாறாங்கல்லை கூட தாண்ட முடியாதது தான் ஜீப். அந்த ஜீப்பை நாங்கள் வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். வேறு எதுவும் சொல்வதற்கு இல்லை. விருப்பமாக இருக்க வேண்டும், நமக்கு அன்பாக இருக்க வேண்டும், துணையாக இருக்க வேண்டும், பாசமாக இருக்க வேண்டும் என்றால் என்னை பொறுத்தவரையில் எங்களது வியாபார மோட்டிவாக ஜீப் தான். அதை நீங்கள் புரிந்து கொண்டு உங்களுக்கு ஒரு ஜீப் வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால்தான், டிசையர் அது மாதிரி இருந்தால்தான் நம்முடைய நிறுவனத்தில் நீங்கள் வந்து வாங்க முடியும். அதற்காக நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை ஒரு 6-7 வீடியோவை FUNDLU அவர்கள் போட்டு கொடுத்தார்கள். மிகவும் சிறப்பாகவே வியாபாரம் எங்களுக்கு நடந்துள்ளது. அது போக உங்களுக்கெல்லாம் எங்களுடைய jeep deal India வின் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை கூறியும் வருகின்ற தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையும் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் எங்களது சிறப்பான புத்தாண்டு வாழ்த்துக்களை jeep deal India வின் சார்பிலே உங்களுக்கு எங்களுடைய சிறப்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வாங்கப் போகின்ற ஜீப் எங்களது jeep deal India வின் வண்டிகளாகவே இருக்கட்டும் என்று கூறி உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் இன்புற வாழ நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரதர், இப்போ அப்பா பாட்டு வந்தாச்சுங்க. சிறப்பான ஒரு ஸ்பீச் கொடுத்தாருங்க.
கண்டிப்பாக.
அது மூலம் புத்தாண்டு வாழ்த்து, கிறிஸ்மஸ் வாழ்த்துல சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி ஜீப்லாம் இருக்குங்க?
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எப்பயுமே நம்மகிட்ட ஒரு 540 இருக்கும் பிரதர்.
ஓகே,
540 கஸ்டமர்ஸ் ரொம்ப லைக் பண்ணுறாங்க. 540 அது போக பர்சனலாக யூஸ் பண்ண நினைக்கிறாங்க. இப்போ ப்ரொஃபஷனலாக யூஸ் பண்ணுறதுக்கும் கமாண்டரு, marshal, அர்மதாஸ் எல்லாமே நம்மகிட்ட டைப் ஆஃப் வெஹிக்கிள் அவைலபிள் இருக்குங்க.
சூப்பருங்க. இப்போ நம்ம வந்து இன்ட்ரோலே மாசம் பார்த்துருப்பாங்க. இந்த ஜீப்பில் வந்து ஓட்டு வந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது ஸ்பெஷலாங்க ப்ரோ இது?
ஆமாம் ஆமாங்க. இது சூப்பர் ஒரு ஜீப்புங்க. ஒரு 2003 மாடல் வந்திருக்குங்க. நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஓகே ஓகே,
சூப்பர் வண்டி. அது போக எல்லாம் ஆல்ட்ரேஷன் ஜீப்ஸ்லாம் நிறைய வந்திருக்குங்க.
நிறையா வந்திருக்குங்க. இப்போ நம்மகிட்ட எந்த மாதிரி கஸ்டமர் ஜீப் வாங்குறாங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓன் யூஸ் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வாங்கிக்கிறாங்க.
ஓகேங்க.
மெயினாக வந்து ட்ரெக்கிங் போகிற கஸ்டமர்ஸுங்க, ஹில்ஸில் ஓட்டுறதுக்கு, பிளெயினில் ஓட்டுறதுக்கு கூட நிறைய கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே Jeep லவர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஃபஸ்ட் இருந்ததை விட இப்போ Jeep லவர்ஸ் நிறைய இன்க்ரீஸ் ஆகிருக்கிறாங்க.
சூப்பர் பிரதர். ஓகே, நம்ம லொக்கேஷன் சொல்லிடுங்க.
நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டிலேருந்து ஈரோடுக்கும் சென்டரில் KSR college இருக்குங்க.
ஓகே,
KSR college landmark வச்சு வரலாம். அதுக்கு பக்கத்தில் அஞ்சுபனை அப்படின்ற இடத்துல ரோட்டு மேலே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு.
ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க மக்களே. Jeep deal India வில் ஏகப்பட்ட Jeep இருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போய்ட்டு ஃபுல்லாக பார்த்துடலாம்.
ஓகே
ப்ரோ, பஸ் என்ன வண்டி பார்க்க போகிறோங்க?
பிரதர், நம்ம ஆஃபீஸில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மகேந்திரா MM 540 வந்திருக்குங்க. MM 540 அது ஒரு 2003 மாடல் லேட்டஸ்ட் MM 540 வண்டி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் எல்லாமே அனைத்து வேலையுமே செஞ்சு வச்சுருக்கிறாங்க. டாப் டு பாட்டம் அனைத்து ஒர்க்குமே செஞ்சு பாடி லைன்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
நீட்டாக இருக்குங்க.
பக்காவாக இருக்குங்க வண்டி. பார்த்தீங்கன்னா வந்து 2003 மாடல் லைஃப் டைம் டேக்ஸுங்க. Second owner vehicle, TN 33 registration, Erode ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. 4 tyre புதுசு, பேட்டரி புதுசு, தார்பாலின் புதுசு, வண்டி பெயிண்ட் புதுசு, running condition under parts, clutch gear பாக்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. 2 wheel drive, V-Jolt engine, company originality அப்படியே இருக்கும். நல்ல பாடி லைன் நல்லா நீட்டாக மேட் ஃபினிஷிங் பெயிண்டிங் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க கஸ்டமருங்க.
Super bro.
Front Bolero bucket seat alter பண்ணியிருக்காங்க. கம்பெனிலேயே வரக்கூடிய Bjolt engine, 2 wheel drive, ordinary steering vehicle தான். ஒரிஜினாலிட்டி லைக் பண்ணுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக இந்த வண்டி கால் பண்ணுங்கள். 2003 latest MM 540, local number, நம்ம ஊர் நம்பர், ரெண்டே ஓனர் தான். 5 இயர்ஸ் FC பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் 10,000 ரூபாய்க்கு போட்டு கொடுத்துர்லாங்க. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கேட்குறாங்க, இன்க்ளூடிங் ரெக்கார்டு கரண்ட்டோடைங்க. நேரில் வந்தால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரேன். நல்ல குவாலிட்டியான வண்டி, தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Super bro.
அடுத்ததாக நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு மகேந்திரா 99 மாடல் ஒரு ஆல்டர் ஜீப்புங்க. வண்டி பார்த்தீங்கன்னா marshal ஜீப்பு. வண்டி வந்து மகேந்திரா marshal ஜீப்புங்க. அதில் வந்து DI turbo engine, power steering, 4 door power window, central லாக்குங்க, 5+1 gear box, disc brake, Bolero டாருடைய டேஷ்போர்டுங்க. பொலேரோ லுக்கில் கிட்டத்தட்ட வந்து இல்லாத ஃபிட்டிங்ஸே கிடையாது.
டாப்பில் நீட்டாக இருக்குங்க.
மகேந்திரா மார்ஷலாக இல்லை என்ன வண்டினா உங்களுக்கு வந்து பொலேரோவா அப்படின்றதே உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க கஸ்டமரு. 4 டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்குதுங்க. வண்டி கஸ்டமர் கண்ணா பின்னான்னு செலவு பண்ணியிருக்காரு. பேக்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த தார் ராக்ஸ் மாதிரி ஆல்டர் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஆல்டர் பண்ணியிருக்காருங்க.
நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காரு பாருங்க.
டாப் டு பாட்டம் நீட்டாக இருக்குது.
Top to bottom complete pin to pin restore பண்ணியிருக்காரு பார்ட்டி.
சூப்பர்
நல்ல டேஸ்ட் பையருங்க அவர். நல்ல வேலை செஞ்சு வச்சிருக்காரு. தார் பம்பர்லாம் போட்டு வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். டிஐ டர்போ இன்ஜின், எஸ்எல்எக்ஸில் வரக்கூடிய இன்ஜின், 2012 மாடல் இன்ஜின் போட்டிருக்காங்க. 5 speed gear box, disc brake, power steering, AC. ஏசியில் நல்லா கூலிங் கண்டிஷனில் இருக்குது. நல்ல குவாலிட்டியான வண்டி. மாடல் 99 marshal, ரெக்கார்ட்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குதுங்க. நல்ல டேஸ்ட் பையர்ஸ் இருந்தீங்கன்னா இந்த வண்டி தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த வண்டி கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 375,000 கேட்குறாங்க. 3,75,000 ஃபைனலாக கேட்குறாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன டிஃப்ரென்ஸில் பண்ணி கொடுத்துறேன். கஸ்டமருக்குலாம் கிட்டத்தட்ட காஸ்ட் ஒரு 5 லேக்ஸ் கிட்ட ஆகுதுங்க. ஒரு 3,75,000 நான் ட்ரை பண்ணி வாங்கி தரேன். நேரில் வாங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி தரேன். நல்ல குவாலிட்டியான வண்டிங்க.
சூப்பர்.
அது அடுத்ததாக நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு டொயோட்டா குவாலிஸ் ஒன்று வந்திருக்குங்க.
ஒரு 2004 மாடல் டொயோட்டா குவாலிஸ் FS டைப்புங்க. இதில் வந்து ஏசி, பவர் ஷேரிங், 4 டோர் பவர் விண்டோ, central லாக்குங்க, roof AC அனைத்துமே வந்து ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துடுது. வண்டி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே பிடிச்ச கலருங்க, க்ரீன் கலரு. நல்ல குவாலிட்டியான வண்டி. இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்லா இருக்குது, மைலேஜ் நல்லாயிருக்கும். ஒரு 10 பேர் ஃபேமிலியோட ஏறி உட்காந்துட்டு போகலாம் வரலாம் அப்படின்னா குவாலிஸ் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. நல்ல ஒரு 2004 மாடல் லேட்டஸ்ட்டு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. 2026 நவம்பர் வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் லேப்ஸ் ஆயிடுச்சு. Body line 90% body line, engine gear box running condition சூப்பராக இருக்கும். வண்டி power steering, power window, roof AC அனைத்து ஆப்ஷனும் இருக்குது. 2004 மாடல். தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்கள். கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்கி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி தரேன். ஒரு லோ பட்ஜெட்டில் குவாலிஸ் லைக் பண்ணுற கஸ்டமர்ஸ் 2,10,000 கேட்குறாங்க. நேரில் வாங்க, அனுசரிச்சு எடுத்து தரேன். இப்போ அடுத்தது நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு ஓப்பன் டைப் மகேந்திரா MM540 பீஜோட் இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 99 model Mahindra MM540 2 wheel பீஜோட்டு, engine gear box நல்லாயிருக்கும். பேக் ஓப்பன் டைப்புங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டைலிஷ் லுக்கோட ஃப்ரண்ட் பக்கெட் சீட்லாம் போட்டிருக்குங்க. 99 எஃப்சி இன்சூரன்ஸு முடிஞ்சிருச்சு, லேப்ஸ் ஆயிடுச்சு. கஸ்டமர் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணித்தரேன்னு சொல்கிறாருங்க. வெஹிக்கிள் நம்ம ஆசிட்டிஸ் கூட எடுத்துக்கலாம், இல்லை ரெக்கார்ட் கரண்ட் பண்ணி தர சொன்னாலும் ஓகே தான். Life time tax vehicle, 99 model, 2 wheel பீஜோட், ordinary sharing vehicle. கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 175 பட்ஜெட் கேட்குறாங்க பிரதர். ஒரு 165 160 ரேஞ்சுக்கு செட் பண்ணி தரேங்க. ஐடியா இருக்கிற கஸ்டமர்ஸ் நேரில் வாங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கி தரேன். நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு Mahindra long chassis XL Bolero 2005 model DI turbo 5 speed gear box, AC மட்டும் வரக்கூடிய பாடி. பாடி லைன் பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி வண்டி, 100% அடிபடாத வண்டிங்க. ரன்னிங் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். டிஐ டர்போ இன்ஜின், நல்ல மைலேஜ் வரும் உங்களுக்கு. லாங் சேஸ் நிறைய கஸ்டமர்ஸ் லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்க. இந்த வண்டி நல்ல வண்டி பாருங்கள். 2005 model November month vehicle, 4th owner கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,50,000 கேட்குதுங்க. 2.50 கேட்குது. ஒரிஜினல் பெயிண்ட் வெஹிக்கிளுங்க. 4 டயருமே ஒரு 90% கண்டிஷனில் இருக்குது. போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனி பேஸ்ட்டு கலையாமல் அப்படியே ஒரிஜினாலிட்டியே இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வண்டியில் முடிஞ்சிருச்சிங்க. ரெக்கார்டு கரண்ட் பண்ணி தரமா இருந்தாலும் பண்ணித்தரேன். ஆஸ் it is 2.50 கேட்குது. நேரில் வாங்க, என்னால் முடிஞ்சளவு நெகோஷியபிள் பண்ணி பண்ணி தரலாங்க. Brother Mahindra Armada 99 model Mahindra Armada ஜீப்புங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டோடையே இருக்கும். 99 FC 29 வண்டி பாடி கம்பெனியில் வந்த ஸ்டிக்கர் அப்படியே இருக்கும். ரன்னிங் கண்டிஷன் 100% நல்லா இருக்குது பிரதர். நிறைய கஸ்டமர்ஸ் armada கேட்குறாங்க, ஒரிஜினாலிட்டி armada கேட்குறாங்க. தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் ஃபேமிலிக்கு நல்லா இருக்குங்க. மைலேஜ் ஒரு 12-13 கேரண்டியாக டீசல் மைலேஜ் வரும். கம்பெனிலே வரக்கூடிய பீஜோட் engine, ordinary steering, boost brake மட்டும் வருங்க. 99 மாடல் வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ரன்னிங் கண்டிஷன் நல்லாயிருக்கும். இது வந்து கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,70,000 ரூபாய் கேட்குறாங்க. 1.70 கேட்குறாங்க. நேரில் வாங்க, என்னால் முடிஞ்சளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி பண்ணித்தரேன். FC 29 வரைக்கும் இருக்குங்க.
இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்லாயிருக்கும். லோ பட்ஜெட்டில் தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பட் அடுத்ததாக ஒரு 1998 model Mahindra Commander 10 seater vehicle, 750 DP கமாண்டருங்க. 1998 model வண்டி பார்த்தீங்கன்னா பீஜோட் இன்ஜின், ஆர்டினரி ஷேரிங், கம்பெனியில் வரக்கூடிய ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். ரன்னிங் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு மகேந்திரா கமாண்டர் வேணுன்ற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி ரன்னிங் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். பாடி லைன் 85%, 75% இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. ஆஸ் it is condition. ஒரு 160 பட்ஜெட் கேட்குது. ₹1,60,000 கேட்குதுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி பண்ணி தரேன். ரெக்கார்ட்ஸ் சொன்னீங்கன்னா நான் கரண்ட் பண்ணியே கூட கொடுத்துட்றேங்க. 1,60,000 பட்ஜெட்டில் கமாண்டர் வேணுன்ற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டூ வீல் டிரைவ் பீஜோட். பிரதர், ஒரு low budget Mahindra MM540 two wheel Peugeot, 1997 model, back full door side glass பாடிங்க. Two wheel drive Peugeot engine, ordinary steering தான். வண்டி எடுத்து வேலை செய்யணும், ரீஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்ற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி ஆஸ் it is கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.50 கேட்குது. வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். பாடி ஒரிஜினாலிட்டி இருக்கும். டூ வீல் பீஜோட்டுங்க. எடுத்து நாங்கள் ரீஸ்டோர் பண்ணி தர இருந்தாலும் பண்ணி தரோம். நீங்கள் கேட்குற பெயிண்ட்டு நாங்கள் பண்ணி தந்துடுறோம். இல்லை இன்ஜின் ஏதாவது ஆல்ட்ரேஷனாக, power steering, disc brake alteration பண்ணோம், ஃபோர் வீல் ஆல்ட்ரேஷன் பண்ணோம், அனைத்துமே பண்ணி தரோம். அதுக்காக தான் இந்த வண்டி வச்சிருக்கு. ஆஸ் it is condition வந்து ஒன்றரை கேட்குது. நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை ரெடி பண்ணி தர சொன்னாலும் ரெடி பண்ணி தரேங்க.
ப்ரோ, ஜீப்பெல்லாம் பார்த்தாச்சு, அது காருக்கு போகிற முடியாது, புதுசாக இருக்குது பஸ்ஸு மாதிரி.
ஆமாம் பிரதர், பஸ்லாம் இல்லைங்க. இது ஸ்கூலு வெஹிக்கிளுக்கு. இது கஸ்டமர் வந்து ஒரு பார்க் அண்ட் சேல்ஸ்க்காக விட்டுருக்காருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டாட்டா விங்கருங்க. 2008 மாடல் டாட்டா விங்கர் வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப் ஓட்டுறதுக்காக வந்து கஸ்டமர் வச்சுருந்தாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கூல் பர்பஸ் தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். டாட்டா விங்கர் 2008 மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கியர் பாக்ஸு சூப்பராக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் பர்மிட் மட்டும் ஒரு லேப்ஸ் ஆகிருக்கு. ஆஸ்டிஸ் அந்த கஸ்டமர் கொடுத்துருவாரு. உள்ளார பாருங்கள், சீட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஸ்கூல் பர்பஸ்க்கு அப்படி நீட்டாக ஓட்டிக்கலாம். தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி பக்கா ரன்னிங்கில் இருக்குங்க. டாட்டா விங்கரில் வந்து இது வந்து ஒரு பெருசாக பெரிய சைஸில் இருக்கும். சீட்டிங் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும். ஸ்கூல் பர்மிட்டு தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் வண்டி, 2008 மாடல் டாட்டா விங்கர், வெறும் 1,25,000 வாங்கி தரேங்க.
அவ்வளோதான்.
1,25,000 தான்.
ஓகே,
எஃப்சி இன்சூரன்ஸு நம்ம பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம பண்ணிக்கலாம். வெறும் 1,25,000 ஆஸ்டிஎஸ் கண்டிஷன் வாங்கி கொடுத்துர்லாங்க.
சூப்பர்.
அடுத்தது நம்ம ஆஃபீஸில் வந்து கார்ஸ் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அல்டோ கார்ஸ் வந்திருக்கு. கஸ்டமர்ஸ் வந்து ஜீப் மட்டும் கேட்கறது இல்லைங்க, நம்மகிட்ட கார்ஸும் கேட்குறாங்க. அவங்களுக்காகவே மெயினாக வந்து ஒரு ரெண்டு அல்டோ கார்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய இப்போ கார் பார்த்தீங்கன்னா ஒரு 2008 மாடல் மாருதி அல்டோ LXI மாடலுங்க. ஒரு லோ பட்ஜெட் மாருதி அல்டோ வேணும் அப்படின்ற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 2008 model, originality body, tank எண்டாஸோட, AC power ஷேரிங்கோட, அடிபடாத வண்டி. TN Coimbatore registration, third owner, Erode அட்ரஸில் இருக்குங்க. வண்டி அடிபடாமல் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ரன்னிங் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். நாலு டயர் ஒரு 40% கண்டிஷன் இருக்குது. டேங்க் எண்டாஸ் இருக்குது. ஏசி நல்லா cooling condition, Pioneer set speaker அனைத்துமே இதில் இருக்குங்க. வண்டி 2008 மாடல். இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு 1.75, 1.70 கேட்பாங்க. நம்ம ஆஃபீஸில் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1.50 கேட்குது. ஒரு 1.45க்கு ஃபைனல் ட்ரை பண்ணி பண்ணி தரேங்க. டேங்க் எண்டாஸோட 1.45 ரேஞ்சில் ஒயிட் கலர் அல்டோ ஏசி கூலிங்கோட வந்து எடுத்துகிட்டு போவோம். பட் அடுத்தது நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு மாருதி அல்டோ LXI 2009 மாடலுங்க. இது வந்து ஒரு pure petrol car, silver metallic காருங்க. வண்டி பாடி லைன் பார்த்தீங்கன்னா மெரிட்டான பாடி லைன், அடிபடாத வண்டி. Engine gear box, seat cover எல்லாமே நல்லாயிருக்கும். AC power steering LXI model. வண்டி வந்து ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. வண்டி பாடி லைன் ஒரு 90% பாடி லைன் இருக்கும். இன்ஜின் கியர் பாக்ஸ் சூப்பராக இருக்குங்க. ரன்னிங் கண்டிஷன் நல்லாயிருக்கு. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2009 மாடல் அல்டோ 1.80 கேட்குறாங்க. ஒரு 1.75க்கு ட்ரை பண்ணலாம். இந்த வண்டியை பொறுத்தளவு local customers Erode, Tiruchengode, Namakkal, Rasipuram side, Kumarapalayam side இருந்தீங்கன்னா வெறும் 50,000 ரூபாய் கட்டினா பேலன்ஸ் அமௌண்ட் லோன் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி இந்த வண்டி இருக்குது. 2009 மாடல் 50,000 ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் லோன் போட்டுக்கலாம். 1.75 ரூபாய் பண்ணி தரேன் பிரதர். அடுத்து நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு டாடா இண்டிகா கார் வந்திருக்குங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு டாடா இண்டிகா வேணும். 2009 model, TN 52 number, silver கலருங்க. வண்டி பார்க்குறீங்கன்னா ஏசி பவர் ஷேரிங் மாடல், பக்கா ஓன் கார் வெஹிக்கிளுங்க. 2009 TN 52 number, body line அடிபடாத வண்டி. டீசல் மைலேஜ் நல்லா ஒரு 20 கிலோமீட்டர் கிட்ட கேரண்டியாக வரும். இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்லாயிருக்கும். இன்டீரியர் நல்லாயிருக்கும். இன்டீரியர் பாருங்கள், கம்பெனியில் வரக்கூடிய சீட் கவர் நல்லா கோயாஸ் மாதிரி நல்லா சீட் கவர்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். டேஷ்போர்ட் நல்லாயிருக்கு. 2009 ஏசி பவர் ஷேரிங் ஆப்ஷன் வரக்கூடிய வண்டி. நாலு டயருமே ஒரு ஏவரேஜாக ஒரு 50% கண்டிஷன் இருக்கும். வண்டி கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2009 மாடல் 90,000 ரூபாய் கேட்குறாங்க. 1 or 2 negotiable பண்ணி கொடுத்துட்றேங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருச்செங்கோடு KSR college பக்கத்தில் ஐந்துபணை அப்படின்ற இடத்துல பார்க்கலாம். இதாவது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லேர்னர்ஸ்க்கு தேவைப்படுற ஒரு டீசல் கார், 2005 மாடல் டாடா இண்டிகோ. வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபேன்சி நம்பருங்க. பாடி லைன் ஒரு கோட்டு டச்சப் பண்ணுற கண்டிஷனில் இருக்கும். ஆனால் engine gear box running condition சூப்பராக இருக்கும். நாலுமே அலாய்ஸ் போட்டிருக்கிறாங்க. வண்டி ஏசி பவர் ஸ்டீரிங் வரக்கூடிய மாடல், ஆர்டினரி இன்ஜின், டிடிஐ இன்ஜினுங்க. 2005 மாடல் டாடா இண்டிகோ வெறும் லோ ப்ரைஸாக வெறும் ஒரு 50,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
50,000 ரூபா தான்.
வெறும் 50,000 ரூபாய் low budget vehicle, 2005 model. Tyre point எல்லாமே நல்லா இருக்குங்க. வண்டி பாடி லைன் மட்டும் ஒரு கோட் பெயிண்ட் பண்ணிட்டு இன்னும் நல்லாயிருக்கும். அலாய்டு வீலோட 2005 மாடல் வெறும் 50,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
சூப்பர்.
அதாவது நம்ம ஆஃபீஸில் இருந்த டாடா நேனோ அனைத்துமே கொடுத்தாச்சு. ஒரே ஒரு டாடா நேனோ மட்டும் திருச்செங்கோடு நம்பரில் இருக்குங்க. ரெண்டு ஓனருங்க. வண்டி customer vehicle, body line original பெயிண்ட்டே இருக்கும். வண்டி அடிபடாத வண்டி, ஒரு விஐபி வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்டு, 2011 மாடல், ஏசி மட்டும் வரக்கூடிய மாடல், ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், 44,500 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. நல்ல சீட் கவர் இருக்கும். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 75,000 ரூபாய் கேட்குறாருங்க. நேரில் வாங்க, அனுசரித்து ஒரு 5,000 முன்ன பின்ன பண்ணித்தரேன். 2011 மாடல் 75,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருச்செங்கோடு KSR college பக்கத்தில் ஐந்துபனை. பிரதர், அடுத்ததாக வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து ஒரு park and sale vehicle Nissan Micra 2016 model, 17 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ஒரே ஓனர், பழனி நம்பருங்க. TN 57 Palani நம்பருங்க. வண்டி பாடி லைன் மெரிட்டான பாடி லைன், டீசல் வெஹிக்கிள், 16 கடைசி 17 டீசல் வெஹிக்கிள், பட்டன் ஸ்டார்டர் அனைத்துமே வந்துடும். ஒரே ஓனர் வண்டி.
ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பாடியில அடிபடாத வண்டி. கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3,35,000 ரூபா கேட்குறாங்க. 2016 கடைசி 17, 3.35 ஃபைனல். பிரதர், ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அம்பாசிடருங்க. 2008 மாடல், 29 வரைக்கும் எஃப்சி இருக்குது. ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி கஸ்டமர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி பாடி லைனில் ஒரு 10 ரூபா டிங்கரிங் வேலை இருக்குங்க. Front bench seat, HM Isuzu diesel, 5+1 gear box, Isuzu gear box, boost brake மட்டும் வருங்க. இதில் ஏசி பவர் ஸ்டீரிங் வராது. ஒரு 77 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம். 2008 மாடல் வெறும் ஒரு 77,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துர்லாங்க. எஃப்சி ஆனால் 29 வரைக்கும் இருக்குது. பாடி லைன் ஒரிஜினாலிட்டி இருக்கும். 10 ரூபா டிங்கரிங் வேலை இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. 2008 மாடல் வெறும் 77,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். தேவைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. ரீஸ்டோர் பண்ணணும் அப்படின்ற ஆசைப்படுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க.
So Ambassador lovers, vintage lovers இல்லைங்க.
Ambassador customers கண்டிப்பாக எடுத்துக்குவாங்க. ஏன்னா எஃப்சி 29 வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே
இன்ஜின் கியர் box நல்லாயிருக்கும். பாடியிலே மட்டும் வேலை செஞ்சுக்கிற மாதிரி இருந்தாலும் 77,000 ரூபாய்க்கு தப்பு வராதுங்க.
சூப்பர். ஓகே மக்களே, ஜீப் டீலரில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஜீப் பார்த்துருக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா காரும் பார்த்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்டனால ஜீப் கொண்டு வந்தாங்க, காரும் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாங்க ப்ரோ?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. கஸ்டமர்ஸ் கேட்குற பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் 540 கேட்குறாங்க.
ஓகே ஓகேங்க,
540 எப்பவுமே நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குங்க. எல்லாமே இப்போ வந்திருக்கிற வெஹிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட்டும் நல்ல குவாலிட்டியான வண்டி வந்திருக்கு.
சூப்பருங்க. அது ஸ்பெஷலாக கொண்டு வந்துருக்கீங்க ஒரு வண்டியை புதுசு புதுசாக ஒரு வாரமாக.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, ஆமாம். வண்டி எல்லாமே சூப்பர் வண்டிங்க.
ஓகே
கஸ்டமர்ஸ் வந்தாங்கன்னா நெகோஷியபிள் பண்ணி தரலாம். எல்லாமே எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது.
ஓகே
வீடியோ சொல்கிற வண்டி எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது.
ஓகே.
வந்து பார்த்துட்டு அனுசரித்து கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துர்லாங்க.
அதுவும் இல்லாமல் ஏதாவது ஆல்ட்ரேஷன் வேணாலும் பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா செட்டு, மெக்கானிக் எல்லாமே இருக்குமே.
ஆமாம், tinker, painters, electrician, mechanical, seat covers அனைத்துமே இருக்குது நம்மகிட்ட. இமீடியட்டாக எல்லாமே பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ஜீப் இல்லைன்றால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீப் வெயிட் பண்ணிருக்குங்க. அதோட சேர்ந்து காரும் வெயிட் பண்ணிருக்குது. ஸோ நேராக கிளம்புவாங்க, ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.